இறுதி செய்தியாக சென்ற வாரம் நீங்கள் இதே நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட போது கேட்கப்பட்டதன் தொடர்ச்சி தான் சார் இந்த கேள்வி. அதாவது தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய அந்த ஆளுயர கம்பங்கள், கொடி கம்பங்கள், கல்வெட்டுகள் நீக்குவதற்காக பொதுநல வழக்காக வழக்கறிஞர் ராமலிங்கம் அவர்கள் வந்து ஒரு போட்டிருந்தாங்க ஒரு வழக்கு. அது உயர்நீதிமன்றத்திற்கு வந்தது. அப்போது நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சொன்னது என்னன்னா, தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் போதிய ஒத்துழைப்பு தருவதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு குட்டு வச்சிருந்தாங்க ஆளும் அரசை. அதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம் மாவட்டம் குங்குவார் சத்திரத்தில் திமுக நிறுவிய அந்த ஒரு கொடிக்கம்பம், ஆளுயர கொடிக்கம்பமும் கல்வெட்டும் வந்து நீக்கப்பட்டிருக்குது. அங்கே அந்த மாவட்ட ஏஎஸ்பி உதயகுமார் அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆக்ஷன் எடுத்து அதை அகற்றக்கூடிய காட்சி, காணொலி காட்சி பதிவாகி ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏஎஸ்பி உதயகுமாருக்கு பாராட்டு. அதாவதுங்க, கட்சிக்கு அப்பாற்பட்டு பாராட்டுங்கிறேன். ஏன்னா எல்லாருமே ஆளுங்கட்சின்னா இன்னைக்கு காவல்துறை என்பது ஆளுங்கட்சிக்கு ஏவல் துறையாகத்தான் இருக்கிறது. அதை நாம் பல நிகழ்ச்சிகளில் பார்த்துருக்கிறோம். ஆனால் நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்த பிறகு, அதாவது ஏற்கனவே நீதிமன்றம் வந்து குட்டு வைத்திருக்கிறது. ஏற்கனவே தேசிய, அதாவது National Highways Authority of India N H A வந்து எங்களுக்கு வந்து காவல்துறை ஒத்துழைக்கல, எங்களுக்கு வந்து அரசு ஒத்துழைக்கல, இதெல்லாம் எடுக்கிறதுக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கு. அப்போவே இவங்களுக்கு குட்டு வச்சாச்சு. ஆகையினால இப்போ வேறு வழி இல்லை, காவல்துறை இறங்கி இருக்கிறது. காவல்துறை இறங்கின பிறகு எல்லா குடி கம்பத்தையும் தானே எடுத்திருக்கு, எல்லா கல்வெட்டையும் தான் எடுத்திருக்கு. திமுக கல்வெட்டை மட்டும் ஏன் எடுக்கக்கூடாது? அப்போ திமுக கல்வெட்டை எடுக்கும்போது அங்கே உள்ளவர் அந்த கருணாநிதினு ஒருத்தரை வந்து அவர் வந்து தடுக்கிறார். சரி, இவங்க காமிக்கிறாங்க. காமித்த பிறகு அவர் ஏற்றி பேசிகிட்டு இருக்கிறார். அதாவது நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், மற்ற கட்சிக்காரர்களுடைய இதை எடுக்கும்போது நீங்கள் எப்படி இருந்தீங்க சார்? அண்ணாமலை வீட்டில் கொடி சார், கொடிக்கம்பம் எடுக்கிறதுக்கு என்ன சார் கொண்டு வந்தீங்க? கிரேன் கொண்டு வந்தீங்க சார், புல்டோசரை கொண்டு வந்தீங்க சார். அத்தனை பேரையும் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் அடித்து துரத்தினீங்க சார். அந்த கொடிக்கம்பத்தினால ஒரு ஆபத்து கிடையாது சார். அது ஏதோ ஒரு தெருவுக்குள்ளே இருந்தது சார். அதை எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. இங்கே நியாயமாக அது ஆர்டரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது ரெண்டு வருஷமாக பெர்மிஷன் கேட்டவங்களுக்கு பெர்மிஷன் நீங்கள் கொடுக்கவும் இல்லை. ஆனால் இங்கே வந்து ஆர்டரோடு ஒருத்தர் வந்திருக்கிறார், அவர்கிட்ட போய் சண்டை போட முடியும்னா நீங்கள் பாருங்கள். மோ ரெண்டாவது கேள்வி கேட்டீங்க, பொள்ளாச்சியில் நான் சொன்னேன் இது ரவுடி ராஜ்யம்னு சொன்னேன். அடுத்தாப்புல தென்காசியில் அரசு அதிகாரிகளை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கருணாநிதி மீது அந்த காவல்துறை என்ன பண்ணணும்? அரசு அதிகாரிகளை செயல்படாமல் விடுத்த குற்றத்துக்கு மேலே வழக்கு பதிவு பண்ணணும்.
நீங்கள் அமர் பிரசாத் மேலே என்ன போட்டீங்க கேஸு?
பணி செய்ய விடாமல் அரசு அதிகாரிகளை தடுத்தது.
அதானே போட்டீங்க. அதை கேஸு போடுங்க. போட்டால் நியாயம் போடணும். அதை திமுக அரசாங்கம் சொல்லணும். அந்த கலெக்டர் கூப்பிட்டு சொல்லணும், ஏஎஸ்பியை கூப்பிட்டு அந்த மாதிரி ஆள் மேலே போடியா சொல்ல மாட்டாருங்க. அவ்வளவு எருவுணி பேசுறீங்க இந்த அரசாங்கத்துக்கு. ஒன்றும் செய்ய முடியாது, தைரியம் கிடையாது. முதுகெலும்பு இல்லாத ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் திமுகட்ட வேலை பார்க்க முடியும். அப்படி ஆயிட்டு இருக்கு நிலம். மிரட்டல், உருட்டல். அதனால் அதிகாரிகள் மத்தியில் ஒரு நிரந்தரமற்ற ஒரு தன்மை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத தன்மை. அந்த இடத்துல இந்த உதயகுமார் மாதிரி போன்றவர்களை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஒரு சைலேந்திர பாபு காணாமல் போயிட்டார், ஒரு இறையன்பு காணாமல் போயிட்டார். இவர்களெல்லாம் இப்படி எப்படியெல்லாம் பேசப்பட்டவர்கள்.
I S doctor Radhakrishnan.
Doctor Radhakrishnan அப்படி இருக்கும்போது சாதாரண போலீஸ் எப்படி நிற்க முடியும்? ஆனாலும் ஒருத்தர் நின்றிருக்கிறார். அவருக்கு நம்முடைய பாராட்டுகள்.